என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த உடற்பயிற்சி கண்காட்சி.
பெறுகின்றார் நாவற்காடு நாலந்தா வித்தியாலயத்தைச் சேர்ந்த ருஷீதா அவர்கள் முதலாவது இடத்தை பெறுகின்றார். பாவக்கொடிச்சேனை விநாயகர்.
ஆரம்பித்த தொடக்கம் இன்று இந்த இறுதி நாள் வரையிலே எங்களுடைய மாணவர்களும் இந்த அன்பான ஆசிரியர்களும் அங்காலே பன்சேனை பாடசாலை தொடக்கம் இங்காலே மணிபுரம் பாடசாலை வரை, இங்காலே உன்னிச்சி ஆறாங்கட்டு எட்டாங்கட்டு இந்த பாடசாலை வரை இடைப்பட்ட இந்த மாணவர்கள் எல்லாம் வெகு சிரமத்துடன் இந்த இடத்திலே வந்து சேர்ந்து அவருடைய இந்த திறமைகளை இந்த இடத்திலே காட்டியிருக்கின்றார்.
பகுதியாக எங்களுடைய மட்டக்களப்பு இருந்தது. போடிமார் நம்முடைய பொருளாதார தூண்களாக இருந்தார்கள். போடிமார்களின் உறைவிடமாக இருந்த அத்தகைய போடிமார்களின் விளை நிலமாக இருந்த இந்த படுவான்கரை பிரதேசத்திலே இந்த மண்முனை மேற்கு கோட்ட கல்வியின் விளையாட்டு நிகழ்விலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். விளையாட்டுகள் எவ்வாறு நிகழ்வாகின என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்த விளையாட்டுகளின் தோற்றுவாயை நாம் தேடிச் செல்ல வேண்டுமென்றால் உலக வரலாற்றிலே, கிரேக்க வரலாற்றிலே நாங்கள் போய் நிற்கின்றோம். கிரேக்கம் வருடம் முழுக்க போர் செய்து கொண்டிருந்த ஒரு நாடு.
அதென்ஸ், ஸ்பார்ட்டா ஆகிய நாடுகள் காலம் முழுக்க போர் செய்து கொண்டிருந்தன. அங்கிருந்த அறிஞர்கள் இது தொடர்பாக துக்கம் கொண்டார்கள். இதனை எவ்வாறு வழிப்படுத்துவது, நெறிப்படுத்துவது என்று அவர்கள் ஆராய்ந்தார்கள். இந்த போர்களினுடைய முக்கிய காரணமாக இருந்தது உடல் வலு. அந்த உடல் வலுவை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அங்கிருந்த அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் ஒற்றுமைக்கு அப்பாற்பட்ட முரண்பாடுகளை வளர்த்து கொண்ட அதன் ஸ்பார்ட்டா நகரங்கள் வருடம் முழுக்கிலும் போர் செய்து கொண்டிருந்தன. ஆகவே இந்த உடல் வலுவை வலுவை ஏதோ பெருங்காயம் வைத்த பானையாக கொஞ்சம் வாசம் வரத்தான் செய்யும். அந்த அளவிலே எங்களுடைய எங்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் இந்த பானை பிடிக்கின்ற, இந்த அகப்பை பிடிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீங்கள் அமைச்சர் என்று சொன்னீர்கள். எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அல்லது தமிழரசு கட்சியின் வரலாற்றிலே இது ஒரு புதிய அத்தியாயம். பல விமர்சனங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த அத்தியாயம். ஆனால் இது காலத்தின் தேவை என்ற அடிப்படையிலே நாங்கள் கடந்த மூன்று மாதங்களாக கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் பல்வேறு விதமாக யோசித்தோம். எங்களுடைய கிழக்கு மாகாண சபையைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அடிக்கடி சேர்த்து கொண்டோம். எங்களுடைய தலைவரையும் அடிக்கடி சேர்த்து கொண்டோம். கொள்கையிலே இருந்து சற்று பரிணாமிக்கின்ற, விலகிச் செல்லுகின்ற என்று சொல்ல முடியாது, பரிணாமிக்கின்ற ஒரு நடைமுறையிலே நாங்கள் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இன்று இந்த அமைச்சர் பதவி என்கின்ற அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். காலம், சூழ்நிலை, இடம், இதனுடைய அமைவு, மாகாண சபையினுடைய நோக்கம் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு அந்த அதிகாரத்தை எங்களுடைய மக்களுக்கு எடுத்துச் செல்லுவது என்பதுதான் மாகாண சபையினுடைய நோக்கம் என்ற அடிப்படையிலே இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு எங்களுடைய மக்களுக்கு அதனுடைய பலாபலன்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த மாகாண அரசிலே பங்கு பெற்றி இருக்கின்றோம். அதிலே பல்வேறு நடக்கக்கூடாத விடயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அந்த நடக்கக்கூடாத விடயங்களுக்கான விளக்கங்களை எல்லாம் நாங்கள் மக்களுக்கு சொல்லுவ சொல்லுவதற்கு இருக்கின்றோம். ஆக மிக மிக நுணுக்கமாக எங்களுடைய பாதங்களை முன்வைத்து கொண்டு எங்களுடைய தலைவருடைய அவ்வப்போதைய ஆலோசனைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டுதான் நாங்கள் இந்த அமைச்சர்களாக வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே ஒருவர் விவசாயம், அடுத்தவருக்கு கல்வி கிடைத்திருக்கிறது. நான் ஏன் இது இந்த இந்த அரசியலுக்குள்ளே நுழைய வேண்டும் வேண்டி வந்ததென்றால், எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குத்தான் கல்வி அமைச்சு கிடைத்திருக்கின்றது என்ற என்பதனால் கூடிய வரையிலே நாங்கள் ஒரு குழாமாக சேர்ந்து இந்த கோலூன்றி பாய்தலுக்கான முழு உபகரணத்தையும் தருவதற்கு அல்லது கல்வி அமைச்சரை கொண்டு இந்த கோலூன்றி பாய்தலுக்கான முழு உபகரணத்தை உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உங்களுக்கு கூறி, கடைசி நேரத்திலே வந்த எனக்கு இவ்வாறு பேசுவதற்கு அனுமதித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.
உடற்கல்வி ஆசிரியர்கள் அவருடன் இணைந்து தொழிற்பட்ட அதிபர்கள் அனைவர்களுக்கும் நான் இந்த இடத்திலே பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்வதோடு, உண்மையிலேயே இந்த விளையாட்டு விழா இன்றுடன் முடிந்துவிடவில்லை. அடுத்த கட்டம் நீங்கள் உங்களுடைய வலய மட்ட போட்டிக்காக மாணவர்களை தயார்படுத்த வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வேறு வேறு பாடசாலையிலிருந்து கலந்து கொண்ட வேறு வேறு மாணவர்கள் வேறு வேறு நிகழ்வுகளில் சரியான ஒரு திறனை வெளிக்காட்டியதை நீங்கள் மதிப்பிட்டிருப்பீர்கள். ஆகவே கோட்டக்கல்வி பணிப்பாளரின் தலைமையின் கீழ் இருக்கின்ற இந்த விளையாட்டுக்குழு இந்த சகல மாணவர்கள் மத்தியிலும் இருந்து சரியான போட்டியாளர்களை தெரிவு செய்து கோட்ட வலய மட்டத்திற்கு போட்டியிட வைத்தால் தான் அங்கே தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் மாகாண மட்டத்திற்கு சென்று சரியான ஸ்தானங்களை பெற முடியும். ஆகவே அந்த விடயத்தில் சகல உடற்கல்வி ஆசிரியர்களும் பாடசாலை என்று இனி பார்க்க முடியாது. இனி கோட்டம் என்ற ரீதியிலே மாணவர்களை தெரிவு செய்து வலயத்துக்கு தோற்றி அதன் பின்னர் வலயம் என்ற ரீதியிலே வலயத்தின் ஊடாக மாகாணத்துக்கு தோற்ற வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் விடுத்து எங்களுடன் கலந்து கொண்ட
எனக்கு முன்னாடி வலய கல்வி பணிப்பாளர் பேசினார், அவருக்கு முன்னாடி எங்களது அமைச்சர் பேசினார். எங்களது இலங்கை தமிழரசு கட்சியின் சரித்திரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய அரசாங்கத்திலே ஐக்கிய தேசிய கட்சி காலத்தில் நாங்கள் அரசு அமைச்சு பதவிகளை ஏற்றோம். ஆனால் அப்போது இருந்த அரசாங்கம் அமைச்சு பதவி ஏற்றதன் பின் எங்கள் கோட்பாடுகளை மழுங்கடிக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டதனால் நாங்கள் சில காலத்திலே அதிலிருந்து விலக வேண்டியவர்களாக மாறினோம். தற்போது முதல் முதலாக இலங்கை தமிழரசு கட்சி காலத்திலே கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாண சபையில் எங்களது இரண்டு பிரதிநிதிகள் அமைச்சுக்களை ஏற்றிருக்கின்றார்கள். அதிலே ஒன்று கல்வி பண்பாட்டு விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சு. இதையிட்டு நாங்கள் பல செயற்பாடுகளை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. நாங்கள் கடந்த சில காலமாக எதிர்பார்த்திருந்தது கல்வி அமைச்சும் எங்களிடம் கிடைக்க வேண்டும் என்று. ஆரம்பத்திலே நாங்கள் முதலமைச்சை எதிர்பார்த்தோம். துரதிருஷ்டவசமாக அது எங்கள் கைகளில் இருந்து நழுவிவிட்டது.
அதன் பிற்பாடு கல்வி அமைச்சு வரும் என்று எதிர்பார்த்தோம். அதுவும் எங்கள் கையிலிருந்து நழுவியதுதான். ஆனால் திடீரென இறைவன்ற அனுக்கிரகம் என்று நினைக்கின்றேன், கல்வி அமைச்சு திரும்ப எங்களை நாடி வந்தது. தற்போது கல்வி அமைச்சாக கௌரவ மாகாண சபை உறுப்பினர் தண்டாயுதபாணி ஐயா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மூலம் நீங்கள் பல சேவைகளை நீங்கள் ஆற்றலாம். நான் நினைக்கின்றேன், வடமாகாணத்தில் கூட கல்வி அமைச்சர் ஒரு வலய கல்வி பணிப்பாளராக இருக்கின்றார். கிழக்கு மாகாணத்திலே கல்வி அமைச்சர் ஒரு கல்வி அமைச்சின் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் உதவி செயலாளராக இருந்து தற்போது கல்வி அமைச்சராக வந்திருக்கின்றார். அவை கல்வி சார்பாக, விளையாட்டுத்துறை சார்பாக நிறைந்த அனுபவம் மிக்க ஒருத்தர் தான் எங்கள் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக தற்போது கல்வி அமைச்சாக வந்திருப்பது எங்களுக்கும் உங்களுக்கும் மகிழ்வை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று அந்த அதில் இன்னும் ஒரு அமைச்சு விவசாயம், கூட்டுறவு, கால்நடை மற்றும் உணவு பாதுகாப்பு, மீன்பிடி அமைச்சு. இந்த அமைச்சை அண்மையிலே இங்கு இந்த சொற்ப நேரத்துக்கு முன் உங்கள் மத்தியிலே உரையாற்றிய எங்களது கௌரவ மாகாண சபை உறுப்பினர் துரைராசிங்கம் ஐயா அவர்கள் ஏற்றிருக்கின்றார். அவர் ஒரு நிதானமானவர், அவர் மிகுந்த அகிம்சைவாதி. நேற்றைய தினமும் கூட எங்கள் நாட்டின் மாண்புமிகு